Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இது பவித்ரா கலெக்ஷன்ஸில் நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற வீடியோஸ் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்பொன் இயரிங்ஸ் கலெக்ஷன் தான் பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி சேனல் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் then நோட்டிஃபிகேஷன்ஸான பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வரும். இந்த இயரிங்ஸ் கலெக்ஷன்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதக்கம் டைப் இருக்குது, சேஞ்சபிள் டைப் இருக்குது, ஸ்டட்ஸ் இருக்குது, ஜுமிக்கிஸ் இருக்குது, குட்டி குட்டி இயரிங்ஸ்லாம் இருக்குது. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்பொன் இயரிங் தாங்க. இது வந்து உங்களுக்கு டைமண்ட் லுக்கில் வந்து 3 ஸ்டோன்ஸ் வச்சு உங்களுக்கு அழகாக வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் then வந்து பேக் சைடு வந்து உங்களுக்கு இந்த மாதிரியான ஸ்க்ரூ பேக்கில் வந்துடும். சரிங்களா? ஸ்க்ரூ பேக்கில் உங்களுக்கு இயரிங்ஸ் வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ சிங்கிள் வேர் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் then வந்து நோஸ் பின்னாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இயரினாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ சூப்பராக இருக்குது. பேக் சைடு வந்து இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்கில் வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்குது. டைமண்ட் லுக் அப்படியே இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 99 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும் பேருடைய ப்ரைஸ். ஸோ வேணும்னு வச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்திங்கன்னா சூப்பரான ஐம்பொன் இயரிங் தான் பார்க்குறோம். இது வந்து பேபிஸ்க்குலாம் நம்ம வேர் பண்ணலாம். தென் வந்து நம்மளும் வேர் பண்ணிக்கலாம். ஸோ இது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்டட்ஸ் வந்து உங்களுக்கு ஹேட்டின் பேட்டர்னில் வந்து பதக்கம் வச்சு கொடுத்துருக்காங்க. அண்ட் then வந்து செகண்ட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ட்ரையாங்கிள் ஷேப்பில் சின்னதாக ஒரு பெண்ணன் வச்சு கொடுத்துருக்காங்க அழகாக. ஃபோர்த் வந்து உங்களுக்கு 4 ஸ்டோன்ஸ் வச்சு பெண்ணன் ஸ்டட் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் then வந்து ஃபோர்த்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3 ஸ்டோன்ஸ் வச்சு சின்னதாக ஹேங்கிங் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த நான் 4 டைப்ஸ் ஆஃப் இயரிங்ஸ் இருக்குது. ஸோ எது வேணுமோ மார்க் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஸோ பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஸோ பேக் சைடு வந்து உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்கில் வந்துடும். இந்த மாதிரி ஸ்க்ரூ பேக்கில் வந்துடும். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ பசங்களுக்கு ரொம்ப வேர் பண்ணிக்கலாம். அண்ட் then நம்மளும் வேர் பண்ணிக்கலாம். பார்க்க ரியல் கோல்டு மாதிரியே இருக்குது. ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. எது வேணுமோ நீங்கள் மார்க் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 8668024692 அந்த நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். தென் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது, வேணும்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ shipping charge பார்த்தீங்கன்னா Tamil Nadu 60, out of Tamil Nadu 80, other state வந்து 100 இல்லைனா 150க்குள்ளே வரலாம். சரிங்களா? அதை மட்டும் நீங்கள் பே பண்ணுற மாதிரி வரும். இதோடைய பேர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 99 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்திங்கன்னா சூப்பரான ஐம்பொன் இயரிங் தான் பார்க்குறோம். இதில் வந்து உங்களுக்கு கோதுமை பேட்டர்னில் உங்களுக்கு இயரிங்ஸ் வந்துடும். அண்ட் then வந்து பால்ஸ் வந்து சின்ன ஹேங்கிங் வந்து கொடுத்துருக்காங்க. 2 லேயரில் பால்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் then வந்து சிங்கிள் லேயர் பால்ஸும் இருக்குது. ஸோ இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஈச் பேருடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 130 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். வேணும்னு வச்சுக்கலாம், ஃபஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஸ்டட்டு வந்து இந்த மாதிரி உங்களுக்கு வேர் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ ஸ்டட்டு வேணும்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் then வந்து இதை நீங்கள் போட்டு ஹேங்கிங் போட்டு கூட நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ எந்த ரேஷஸ் ப்ராப்ளமும் எந்த மாதிரி எந்த ப்ராப்ளம்ஸும் வராது. ஸோ நம்ம தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ நல்லாயிருக்கும், பார்க்க ரியல் கோல்டு மாதிரியே இருக்குது. வேணும்னா யோசிக்காமல் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தாங்க அவைலபிள் இருக்குது. அதுக்காக தான் சொல்லிகிட்ருக்கேன். வேணும்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 130 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான்.
ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு ஐம்பொன் ஸ்டட்ஸ் வித் பால்ஸ் வச்சு ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் சைடு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்க்ரூ பேக்கில் வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்குது. வேணும்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 130 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும். வேணும்னு வச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்திங்கன்னா சூப்பரான ஐம்பொன் இயரிங்கில் வந்து உங்களுக்கு பர்பிள் கலர், அதாவது வைலட் கலரில் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கேன் இயரிங்ஸு. அண்ட் then வந்து க்ரீன் கலரில் உங்களுக்கு இயரிங்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்க. ஸோ பார்க்க ரியல் கோல்டு மாதிரியே இருக்குது. ரியல் கோல்டில் ஒரு ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி ஹேங்கிங் வச்சு கொடுத்துருக்காங்க. சின்ன பால்ஸ் வச்சு ஹேங்கிங். ஸோ பேக் சைடு இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்கில் வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ வேணும்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஈச் பேரோடைய ப்ரைஸ் 160 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். வேணும்னு வச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தாங்க அவைலபிள் இருக்குது. ஸோ வேணும்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. லிமிட்டட் ஸ்டாக் ஒன்லி அவைலபிள், சரிங்களா? So just 160 plus shipping மட்டும்தான் ஈச் பேருடைய ப்ரைஸ். ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்பொன் இயரிங் தான் பார்க்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா 4 கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒயிட் வித் ரூபியில் இருக்குது. ஸோ செகண்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லி க்ரீனில் இருக்குது. ஸோ தேர்டு பார்த்தீங்கன்னா ரூபியில் இருக்குது. ஃபோர்த்து பார்த்தீங்கன்னா வயலட் கலரில் இருக்குது, சரிங்களா? இந்த 4 கலர்ஸ் அவைலபிள்ஸ் இருக்குது. ஸோ பார்க்கவே ரியல் கோல்டு மாதிரி இருக்குது. ஸோ ஸ்க்ரூ பேக்கில் வந்துடும், சரிங்களா? பேக் சைட் ஸ்க்ரூ பேக்கில் வந்துடும். குட்டி பசங்க இருந்தாங்கன்னா நீங்கள் வேர் பண்ணலாம், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அண்ட் then வந்து நம்மளும் வேர் பண்ணிக்கலாம். பார்க்க ரியல் கோல்டு மாதிரியே இருக்குது. இந்த அதோடைய அந்த ஸ்டோன்ஸ் ஒர்க்லாம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ எல்லாமே வந்து கோல்டுக்கு வைக்கிற பேட்டர்ன்ஸ் அப்படியே வந்து நம்மளுக்கு ஐம்பொன்னில் கிடைக்குது. ஸோ இனிமேல் வந்து கோல்டு இல்லைன்னு நம்ம ஃபீல் பண்ணவே வேண்டாம். ஸோ இதுவே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிசைனில் அந்த டிசைன் மாற்றி மாற்றி நம்ம எப்படி வேணாலும் வேர் பண்ணிக்கலாம், சரிங்களா? அதுவும் இல்லாமல் உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வந்து ரொம்ப ப்ரைஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ இந்த 4 கலர்ஸ் அவைலபிள்ஸ் இருக்குது. எந்த கலர்ஸ் வேணுமோ நீங்கள் மார்க் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. புக்கிங் நம்பர் வந்து 8668024692. அந்த நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். தென் வந்து பேக் சைடு வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்க்ரூ பேக்கில் வந்துடும், சரிங்களா? ஸோ சூப்பராக இருக்குது. ஃபினிஷிங் எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க, சரிங்களா? வேணும்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. லிமிட்டட் ஸ்டாக் ஒன்லி அவைலபிள், சரிங்களா? ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். ஜஸ்ட் ஒரு பேருடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 180 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்பொன் இயரிங்கில் வந்து உங்களுக்கு பவளமில் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பவளம் வந்து உங்களுக்கு ஃப்ளவர் இன் பேட்டர்னில் பவளம் சென்டரில் வச்சு கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு அவுட்டர் எல்லாமே கோல்ட் பேட்டர்னில் வந்து உங்களுக்கு பவளம் வந்து சென்டரில் வந்து வந்திருக்கும். ஸோ பேக் சைடு எல்லாமே வந்து ஒரே மாதிரி தான் இருக்குங்க. ஸ்க்ரூ பேக்கில் வந்துடும். இந்த பேட்டர்ன் இதுக்குமே வந்து உங்களுக்கு ஸ்க்ரூ பேட்டர்ன்லாம் வந்துடும், சரிங்களா? ஸோ சூப்பராக இருக்குது. வேர் பண்ணவே ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்குது. ரொம்ப நல்லாயிருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன் பேருடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 120 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க.
ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்போன் இயரிங்கில் பார்க்குறோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜுமிக்கி வந்து உங்களுக்கு வந்துடும், சரிங்களா? ஸ்டட் வித் ஜுமிக்கி வந்துடும். இதில் வந்து உங்களுக்கு ரூபி, ஃபுல் ரூபியில் வந்து ஸ்டட்ஸ் வித் ஜுமிக்கி வந்துடும். அண்ட் then வந்து செகண்டாக பார்க்குறது ஃபுல் க்ரீனில் வந்து உங்களுக்கு ஜுமிக்கி வந்துடும். கீழே வந்து ஹேங்கிங் வந்து சின்ன பால்ஸ் வச்சு ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க. அண்ட் பேக் சைடு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஃபினிஷிங்கில் வந்துடும், சரிங்களா? ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. இது வந்து நீங்கள் ஸ்டட் மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் then வந்து ஜுமிக்கி கழட்டிட்டு நீங்கள் 2 இன் 1ஆகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 250 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். ஈச் பேரோடைய ப்ரைஸ் ஜஸ்ட் 250 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். வேணும்னு வச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Limited stock only available, சரிங்களா? ஸோ வேணும்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஈச் பேரோடைய ப்ரைஸ் 250 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்போனில் ஃபேஷனாக போடுற மாதிரி ஒரு இயரிங்ஸ், சரிங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 இன் 1ஆக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, நோட்டிஃபிகேஷன்ஸான பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ அதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த இயரிங்ஸ் நல்லா பாருங்கள், டீப்பாக பாருங்கள். இந்த இயரிங் வந்து இப்படியும் நம்ம வேர் பண்ணிக்கலாம். தென் இப்படி தலை கீழே இப்படி போட்டு கூட நம்ம வேர் பண்ணிக்கலாம். இப்படி 2 இன் 1ஆக நம்ம வேர் பண்ணிக்கலாம். இப்படியும் நம்ம போட்டுக்கலாம். ஃபஸ்ட் டைம் ஒன் டைம் இப்படி போட்டுக்கலாம், செகண்ட் டைம் இப்படி போட்டுக்கலாம். 2 இன் 1ஆக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? 2 இன் 1ஆக நம்ம தாராளமாக யூஸ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. ஃபினிஷிங் கோல்டு லுக் அப்படியே இருக்குது. ஸோ இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 250 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும். ஜஸ்ட் 250 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும். வேணும்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஜஸ்ட் 250 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்போன் இயரிங்கில் வந்து ஸ்டட்ஸ் கலெக்ஷன் தான் பார்க்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சூப்பரான அவுட்டர் எல்லாமே ஸ்டோன்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. சென்டரில் வந்து உங்களுக்கு 7 ஸ்டோன் வச்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒயிட் ஸ்டோனில் கொடுத்துருக்காங்க. பார்க்க ரொம்ப ஒரு ரியல் கோல்ட் மாதிரியே இருக்குது. அண்ட் then back side வந்து உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்கில் வந்துடும், சரிங்களா? ஸோ வேணும்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 220 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். வேணும்னு வச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்போன் இயரிங்கில் பார்க்குறோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ளவர் பேட்டர்னில் வந்து உங்களுக்கு ஹேங்கிங் வந்து சின்ன குட்டி குட்டி இந்த டைமண்ட் லுக்கில் வந்து ஸ்டோன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நியூ பேட்டர்ன்ஸ் எல்லாமே நியூ பேட்டர்ன்ஸ் தாங்க. இப்போ நியூ அரைவல் எடுத்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் சைட் வந்து ஸ்க்ரூ பேக்கில் இப்படி வந்துடும், சரிங்களா? ஸோ சூப்பராக இருக்குங்க. வேணும்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 240 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். ஜஸ்ட் 240 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். வேணும்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக் ஒன்லி அவைலபிள், சரிங்களா? ஜஸ்ட் 240 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான்.
ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்பொன் இயரிங் தான் பார்க்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டி கலரில் வந்து ruby, green, white with hanging வந்து சின்ன ஒயிட் கலர் ஸ்டோன்ஸ் வச்சு ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து பால்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. So limited stock only available. So வேணும்னா ஃபஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. பேக் சைட் ஸ்க்ரூ பேக்கில் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா ஹேங்கிங் வந்து சின்ன பால்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ வேணும்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 220 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். ஜஸ்ட் 220 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். வேணும்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்பொன் இயரிங் தான் பார்க்குறோங்க. இது வந்து உங்களுக்கு ரிங் பேட்டர்னில் வந்துடும், சரிங்களா? ரிங் பேட்டர்னில் உங்களுக்கு இயரிங் வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சூப்பரான ஒரு ஃபினிஷிங்கில் டைமண்ட் லுக் அப்படியே இருக்குங்க. நம்ம டெய்லி வேரும் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் then வந்து ஃபங்க்ஷன் கூட நம்ம வேர் பண்ணிக்கலாம். சின்ன பசங்க இருந்தாலும் நம்ம போட்டு விடலாம். அண்ட் then நம்மளும் யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ சூப்பராக இருக்குது. ஸ்டோன்ஸ் ஒர்க்கில் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ ஃபேஷன் லுக் அப்படியே இருக்குது. இப்போ ட்ரெண்டிங்காக நம்ம போடுற மாதிரி இருக்குது. ஸோ சரிங்களா? ஸோ ஸ்டோன்ஸ்லாம் வச்சு ரொம்ப ரொம்ப ஒரு டைமண்ட் லுக்கில் அப்படியே இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு பேருடைய ப்ரைஸ் 250 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதை இப்படி ரிமூவ் பண்ணி இதை அப்படியே புஷ் பண்ணணும். புஷ் பண்ணிங்கனாலே உங்களுக்கு ஈஸியாக வந்து இயரிங்ஸில் போட்டுக்கலாம், சரிங்களா? ஸோ வேணும்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 250 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்பொன் இயரிங்கில் பார்க்குறோம். ஸ்டட் இயரிங் பார்க்குறோம். இதில் வந்து ஃப்ளவர் பேட்டர்னில் வந்து உங்களுக்கு ரூபி ஸ்டோன்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ பேக் சைட் ஸ்க்ரூ பேக்கில் வந்துடும். வேணும்னு வச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 250 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். வேணும்னு வச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்பொனில் வந்து உங்களுக்கு ஜுமிக்கி காமிச்சிட்ருக்கேன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவரிங் பேட்டர்னில் வந்து ஸ்டட்ஸ் வித் ஜுமிக்கி வந்து ஹேங்கிங் சின்ன சின்ன பால்ஸ் வச்சு ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ பேக் சைட் ஸ்க்ரூ பேக்கில் வந்துடும். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. இது detachable type, sorry attached type, சரிங்களா? ஸோ பார்த்தாலே தெரியும். வேணும்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 220 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்பொன் இயரிங் தான் பார்க்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரூபி வித் க்ரீன் கலரில் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. Ruby stones and green stones வச்சு உங்களுக்கு ஸ்டட்ஸில் மட்டும் ஸ்டோன்ஸ் வச்சு ஹேங்கிங் எல்லாமே வந்து உங்களுக்கு ரியல் கோல்ட் லுக்கில் உங்களுக்கு பால்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ பேக் சைட் ஸ்க்ரூ பேக்கில் வந்துடும். வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஈச் பேரோடைய ப்ரைஸ் ஜஸ்ட் 299 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஜஸ்ட் 299 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான் வரும். வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க.
ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்பொன் இயரிங் தான் பார்க்குறோம். ஸ்டட்ஸில் பார்க்குறோம். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லி ரூபியில் வந்து உங்களுக்கு ஸ்டோன்ஸ் ஒர்க் கொடுத்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. பேக் சைடு இந்த மாதிரி ஃபுல்லி க்ளோஸில் வந்து வந்துடும். ஸ்க்ரூ பேக் வந்துடும். வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 330 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்போனில் வந்து உங்களுக்கு விசிறி பேட்டர்னில் வந்து உங்களுக்கு ஸ்டட்ஸ் கொடுத்துருக்கேன். ரொம்ப ரொம்ப இயரிங் கொடுத்துருக்கேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லி ஒயிட்டில் வந்து பார்க்க ரியல் கோல்டு மாதிரியே இருக்குது. ஃபுல்லி ஒயிட்டில் ரொம்ப நல்லா இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லி ஒயிட்டில் வந்து கீழெல்லாம் ஹேங்கிங்ஸ் இந்த மாதிரி வந்து குட்டி குட்டி கோல்டன் பீட்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. பேக் சைடு இந்த மாதிரி உங்களுக்கு வந்துடும். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. இது வந்து விசிறி டைப் சொல்லுவாங்க, சரிங்களா? விசிறி டைப், ஓகேங்களா? பார்த்தாலே தெரியும். ஸோ இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 380 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 380 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்பொன் இயரிங்கில் வந்து உங்களுக்கு முத்து வச்சு உங்களுக்கு ரூபி ஸ்டோன்ஸ் வச்சு உங்களுக்கு ஸ்டட்ஸ் கொடுத்துருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. பெரிய சைஸு, ரொம்ப பெருசு கிடையாது, ரொம்ப சின்னது இல்லை, மீடியம் சைஸ் தான். ஓரளவுக்கு கொஞ்சம் பிக் சைஸ் தான். ரொம்ப மீடியமும் இல்லை, ரொம்ப பிக்கும் இல்லை, சரிங்களா? மீடியம் சைஸ் தான். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. முத்துல வந்து உங்களுக்கு ரூபி ஸ்டோன்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 450 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும் தான் வரும். வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. அண்ட் then வந்து உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்கில் வந்துடும், சரிங்களா? அண்ட் then வந்து இந்த இயரிங் வந்து உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்கில் வந்துடும். பேக் சைடு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. வேணும்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 450 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐம்பொன் இயரிங்கில் வந்து உங்களுக்கு பதக்கம் டைப்பில், சரிங்களா? பதக்கம் டைப்பில் வந்து உங்களுக்கு ஒரு ஃப்ளவர் வந்து உங்களுக்கு பூத்தா மாதிரி இருக்குது. அண்ட் then வந்து ஹேங்கிங் வந்து குட்டி இந்த ஸ்டோன்ஸ் வச்சு ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லி ஒயிட்டில் இருக்குது. அண்ட் then வந்து ரூபி வித் ஒயிட்டில் இருக்குது, சரிங்களா? ஸோ இது வந்து பேக் சைடு வந்து உங்களுக்கு இந்த மாதிரியான ஸ்க்ரூ பேக்கில் வந்துடும். இது உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். ரியல் கோல்டு மாதிரியே இருக்குது, சரிங்களா? ஸோ வேணும்னா ஃபஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஈச் பேரோட ப்ரைஸ் ஜஸ்ட் 380 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ என்னுடைய கிவ்அவே கிஃப்ட் வந்து நம்ம அனௌன்ஸ் பண்ணலாம். ஜஸ்ட் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ப்ளீஸ். ஸோ என்னுடைய கிவ்அவே கிஃப்ட் வந்து இந்த இயரிங் கொடுக்கலான் இருக்கேங்க, சரிங்களா? ஸோ உங்களுக்கு ஒரு ஹாப்பியாக இருக்கும் இல்லையா? ஸோ 250 கொடுத்து வாங்குறதும் நம்ம ஒரு கிவ்அவே கிஃப்ட் வந்து நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், கமெண்ட் பாக்ஸில் நம்பர் மென்ஷன் பண்ணியிருக்கணும். அது பண்ணாலே யாருக்கு இந்த வீடியோவில் இந்த கிவ்அவே கிஃப்ட்டு கிடைக்குன்றது நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், கமெண்ட் பாக்ஸில் நம்பர் மென்ஷன் பண்ணியிருக்கணும், நல்லதாக ஒரு மென்ஷன் பண்ணியிருக்கணும், சரிங்களா? ஸோ இதுதான் வந்து இந்த கிவ்அவே கிஃப்ட்டு இது கொடுக்கலான்னு இருக்கேன், சரிங்களா? ஸோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன்ஸான பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you so much. Thank you for Pavithra Collections. Thank you.